அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணம் தட்டு தடுமாறி நடந்து கொண்டு இருக்கிறது. சற்று முன் அல் மயாதீன் தருகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய வார் கிரிமினல் நெதன்யாகு 301 கைதிகளை, அதாவது 602க்கு நேர் பாதி 301 கைதிகளை இன்னும் சிறிது நேரத்தில் வெளியிட இருக்கிறதாகவும், அடுத்து போராளிகள் 5 இறந்து போன ஹாஸ்டேஜஸோட உடல்களை தர வேண்டும் என்று நிபந்தனை விதித்திருக்கிறார் என்று சொல்கிறது. அடுத்து சில மணி நேரங்கள், மணித்துளிகள் என்பது எவ்வளவு நேரம் என்பது சொல்லப்படவில்லை. இப்படி பாதி கைதிகளை விடுவோம் என்று சொல்வதை, பாதி எண்ணிக்கையிலான கைதிகளை விடுவோம் என்று சொன்னதற்கு ஹமாஸ் என்ன சொன்னது என்பதும் ஹமாஸோடைய பதிலும் தெரியவில்லை. நேற்று இஸ்ரேலில் பயங்கரமான எதிர்ப்பு நெதன்யாகுவுக்கு. அது எப்பவும் இருக்கின்ற எதிர்ப்பை விட கொஞ்சம் கடினமான எதிர்ப்பு. சின்பத், மொசாது, சாபக் ஆகிய உளவுத்துறையை சார்ந்தவர்கள் நெதன்யாகுவிடம், நீ கைதிகளை விடுவதற்கு, இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து நாம் விட வேண்டிய கைதிகளை விடுவதற்கு காலதாமதமாக்குவது இஸ்ரேலை அழித்துவிடும் என்பதை தெரிந்து கொள். ஆக நீ இஸ்ரேலை மறைமுகமாக அழித்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு பொதுமக்களிடம் நெதன்யாகுவுக்கு அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது பிணை கைதிகளை அல்லது ஹாஸ்டேஜஸை மீட்பதில் எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. 2006 எலெக்ஷன் இல்லாமல் பிரைம் மினிஸ்டராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதால் யுத்தத்தையும் முடிக்க மாட்டாராம், காசா போரையும் முடிக்க மாட்டாராம், சீஸ்ஃபயர்னு சொல்லக்கூடிய போர் நிறுத்தத்தையும் அவர் நிறுத்த மாட்டாராம். இப்படி ஒரு குழப்பமான முடிவை எடுத்து நம்மை அழித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மாரிவ் என்ற இஸ்ரேலியன் பத்திரிகை சொல்லுகிறது, there must be a change of leadership. அப்படி நாம் இஸ்ரேல் இனி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு தலைமை மாற்றம் வேண்டும். நெதன்யாகுவுக்கு கீழே இஸ்ரேல் இருக்காது. இன்னும் பச்சையாக கான் ரேடியோவும் மாரிவ் பத்திரிகையும் சொல்லுகிறது, Netanyahu is the existential threat for Israel. தொடக்க காலங்களில் ஹிஸ்புல்லா தாக்கி கொண்டு இருக்கின்ற போது ரிச்மண்ட் யூனிவர்சிட்டி 2023 அக்டோபர் 7க்கு முன்னாடியே கொடுத்த அறிக்கையில் ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய எல்லா ஏவுகணைகளையும் அது இஸ்ரேல் மீது தாக்கும்போது இஸ்ரேல் இருக்காது. ஸோ ஹிஸ்புல்லா ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட். இஸ்ரேல் வாழுமா அழியுமா என்பதற்கு ஹிஸ்புல்லா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று சொன்னார்கள். இப்பொழுது 507 நாட்களுக்கு பிறகு இஸ்ரேலிய மீடியா என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலில் உள்ள ஊடகங்கள், உளவுத்துறை, எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், Netanyahu is the existential threat for Israel. இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் வாழுமா அழியுமா என்பதை முடிவு செய்வது நெதன்யாகு. நெதன்யாகு இப்பொழுது இஸ்ரேலை அழித்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லிவிட்டார்கள். அடுத்தது, இதனால் அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால தான் அவர் ஒரு 301 பேரை விடுகிறேன், நீங்கள் இன்னும் ஒரு 5 இறந்தவர்களுடைய உடலை தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நிச்சயமாக ஹமாஸ் ஒத்துக்கொள்ளாது என்று நாம் நினைக்கிறோம். காரணம், போர் நிறுத்தத்தினுடைய எல்லா விதிகளையும் பின்பற்ற வேண்டியது இஸ்ரேலுடைய கடமை. அது செய்யாது. அதை நிறைவேற்றினால்தான் இனி எந்த பேச்சுமே, அது 301 310 என்பதை பற்றியெல்லாம் அது கவலைப்படாமல் இனி எந்த பேச்சுமே, நீ இந்த 602 பேர், அதுக்கு ஒரு 18 பேர் எக்ஸ்ட்ரா 620 பேரை விட்டால் தான் பேசுவோம் என்று சொல்லியிருக்கிறது. இப்பொழுது பல ஆய்வுகளும் நெதன்யாகு ஏன் விடமாட்டேன் என்பதற்கு ஒரு சண்டி காரணத்தை சொல்கிறார், ஒரு நொண்டி காரணத்தை சொல்கிறார். அது என்னவென்று சொன்னால், என்னை ரொம்ப அவமானப்படுத்தி விட்டார்கள் கைதிகளை விடும்போது, இனிமேல் கைதிகளை விடும்போது இந்த மாதிரி செரிமனி வச்சு விடக்கூடாது, இந்த விழாக்கள் நடத்தி விடக்கூடாது என்ற ஒரு நிபந்தனை போட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது அமெரிக்கா, எகிப்து, கத்தர் இந்த 3 நாடுகளும் விழிபுதுங்க நின்று கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய நெதன்யாகு எல்லோரையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் ஹமாஸ் போராளிகள் தங்களுக்கு கையில் கிடைத்ததை கொண்டு, ஏனென்று சொன்னால் இந்த அரபு பிளானும் ஹெல்ப் பண்ணாது, அதை காத்துக்கிட்டே இருந்தால் இவனும் 5 பைசா கூட நேரடியாக கொடுக்கறது இல்லை, காசாவினோட ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எந்த உதவியும் செய்வதில்லை. ஏன்னா தளவாடங்கள், புல்டோசரு அல்லது அது மாதிரி இந்த இடிபாடுகளை அகற்றக்கூடிய இயந்திரங்கள் இதை கூட கொடுப்பதில்லை. சும்மா அரபு பிளான் வந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, 27ஆம் தேதி பேசுவோம், ஆமாம் அதை நான் மார்ச் 4க்கு மாற்றி வச்சிருக்காங்களா இப்போ. அதனால இது புண்ணியப்படாதுன்னா அவங்க தங்களுடைய வேலையை செய்கிறார்கள். எல்லா இடமும் எஜுகேஷனல் பாயிண்ட், ஸ்கூலுன்னு இல்லாமல் எஜுகேஷனல் பாயிண்ட்டுன்னு சொல்லி காசாவினுடைய எஜுகேஷன் மினிஸ்ட்ரி, அதாவது கல்வி அமைச்சகம் செயலுக்கு வந்துவிட்டது. ஹமாஸ் அதை இயக்கி கொண்டிருக்கின்றது. சகோதரர்களுடைய தியாகங்கள் மிகவும் பாராட்டத்தக்கது. யாரெல்லாம் டீச்சர் ட்ரைனிங் எடுத்திருந்தார்களோ, யாரெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சியை பெற்றிருந்தார்களோ அவர்களெல்லாம் ஆங்காங்கே இடிபாடுகளுக்கு இடிபாடுகளை ஓரளவுக்கு சரிகட்டி ஆங்காங்கே கல்வி பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லாங்க, கல்வி நிலையங்களை தொடங்கி விட்டார்கள். மாணவ மாணவிகளுக்கு கல்வி போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஹமாஸோட ஆட்சியின் கீழ் இந்த கல்வி அமைச்சகம் செயலில் வந்துவிட்டது என்பது நமக்கு தெளிவாகிறது. அடுத்து வெஸ்ட் பேங்க் அங்கே நேற்று ஜெனின்ல 120 வீடுகளை இடித்திருக்கிறார்கள். கடைசியில் அவர்களை சூழ்ந்து அல்குத்ஸ் தாக்கி இருக்கிறது. ஒரு டேங்கு, ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூட திரும்ப போகவில்லை. அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இஸ்ரேலினுடைய இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் ஹஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உடனேயே எனக்கு ரீஇன்போர்ஸ்மெண்ட்ஸ் வேணும், உடனேயே அங்கே அதற்கு மாற்றாக படை வீரர்களை அனுப்ப வேண்டும், ஆனால் படை வீரர்கள் யாரும் முன்வர மாட்டேன் என்கிறார்கள் என்று இஸ்ரேலிய இராணுவத்தை குறை சொல்கிறார் இராணுவ அமைச்சர். இப்படி அந்த இது போய்கொண்டிருக்கிறது. அடுத்து வெஸ்ட் பேங்கில் சில இடங்களை இடித்து விட்டு நூர் சம்ஸ் கேம்பு 9000 பேரை நேற்று டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்கான், அங்கிருந்து விரட்டி அடிச்சிருக்கான். அங்கே 1170 பந்தேரிகளை கொண்டு குடியமர்த்துவதாக சொல்லியிருக்கிறான். இப்படி வெஸ்ட் பேங்கை இப்போ காசாவாக மாற்றிக்கிட்டு இருக்கான். மேற்கரையை இப்பொழுது காசாவாக மாற்றி கொண்டிருக்கிறான். நேற்று துக்காரம்ல புகுந்து 365 இளைஞரை கைது செய்திருக்கிறான். அதுக்கு பாலஸ்தீன் அதாரிட்டி ஆள்காட்டி வேலையை செய்து கொண்டு இருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க, ஒரு முனாஃபிக் கூட்டம் முஸ்லிம்களின் பேராலே பாலஸ்தீன அதிகாரம் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லிம் இளைஞர்களை காட்டி கொடுத்து இஸ்ரேலிய சிறைகளுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு ஒரு முனாஃபிக்கை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் இது முனாஃபிக்களோடு துப்பாக்கியை தூக்கக்கூடிய நேரமில்லை என்பதை உணர்ந்து இஸ்ரேலிய இராணுவத்தோடு மட்டும் யுத்தத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஐசிசியில் ஒரு பயங்கரமான டெவலப்மெண்ட், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில், அதாவது ஐசிசியில் ரெஜிஸ்டர் பண்ண லாயர்ஸ் 80 பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். Democracy for Arab world now. அரபு நாடுகளுக்கு இப்பொழுதே ஜனநாயகம் வேண்டும். எப்போ பயந்து நெஞ்சடைப்பில் செத்து போயிடுவானோ அரபு நாட்டு ஆட்கள்லாம். ஏன்னா அவனுக்கு ஜனநாயகத்தையும் பிடிக்காது, கிலாபத்தையும் பிடிக்காது, ரெண்டுலையும் இல்லாத இஸ்லாத்தில் அறவே இடமில்லாத மன்னர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் அதை தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு billion million dollar billion billion dollar கணக்கில் அமெரிக்காவுக்கு கப்பம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அங்கே ஜனநாயகம் வேண்டும் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அமைப்பு இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பைடன், பிளிங்கன், அடுத்தது ஆஸ்டின், அதாவது Biden the ex president of America, அடுத்தது ஆண்டனி பிளிங்கன் வெளிவிவகாரத்துறை அமைச்சர், முன்னாள் வெளிவிவகாரத்துறை அமைச்சர், அடுத்தது Lloyd Austin secretary of defence, பாதுகாப்பு செயலாளர் அல்லது பாதுகாப்பு அமைச்சர். இந்த 3 பேருக்கு மேலேயும் அவர் குற்றச்சாட்டுகளை ஐசிசியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. என்னம்லான்னா, அவர்கள் intentionally contributing to Israeli war crimes, இஸ்ரேலுடைய போர் குற்றங்களுக்கு வேண்டுமென்றே பணம் கொடுத்தார்கள், ஆயுதம் கொடுத்தார்கள். அடுத்தது கிரைம்ஸ் அகென்ஸ்ட் ஹியூமானிட்டிக்கு எதிராக, கிரைம்ஸ் அகென்ஸ்ட் ஹியூமானிட்டி மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு தெரிந்தே உதவி செய்தார்கள். ஆகவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவர்கள் மீது கிரிமினல் குற்றங்களை சொல்லி இவர்கள் கிரிமினல் குற்றவாளிகள் என்று அறிவிக்க வேண்டும். அது அவங்க மெம்பர் இல்லைன்னு சொல்லி அவங்கள விட்டுறக்கூடாது. அவங்க ஐசிசியில் மெம்பர் இல்லைங்கிறத இந்த குற்றங்களை செய்வதற்காக ஒதுங்கி இருப்பது தான், அவர்களை விட்டுவிடக்கூடாது. இதை செய்யவில்லை என்று சொன்னால் உலகத்தில் உள்ள நீதிமன்றம், உலக நீதிமன்றம் ஒரு லட்ச பட்சமானது என்ற பெயர் வந்துவிடும். அதனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றொரு மனுவை, என்றொரு கேஸை, வழக்கை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதை அப்துல் கரீம் சொல்லக்கூடிய, கரீம் கான் சொல்லக்கூடிய ஐசிசியினுடைய ப்ராசிக்யூட்டர் வந்து அந்த கேஸை பதிவு செய்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. இது மிகவும் முக்கியமான ஒரு மூவ். அது நம்ம வந்து எதை அமெரிக்காவை என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறதுக்கு இல்லை, எல்லாம் செய்யலாம் என்பதை காலப்போக்கில் நாம் உணர்ந்து கொள்வோம். அமெரிக்கா நிச்சயமாக பைடனும் ஆண்டனி பிளிங்கனும் ஆஸ்டினும் இதில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அது இதனிடையே லெபனான்ல நேற்று அந்த ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஃபியூனரல்ல எக்கச்சக்கமாக இன்னும் அதிகமாக ஆட்கள் கூடியிருப்பார்கள். 14 லட்சத்திற்கும் மேல் ஆட்கள் கூடியிருப்பார்கள். ஆனால் லெபனானில் இருக்கக்கூடிய வெளிவிவகாரத்துறை ராஜாங்க ரீதியாக இருக்கக்கூடிய டிப்ளமேட்ஸ் அந்தந்த நாட்டு மக்களை நீங்கள் போகக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். வெளியிலே இருந்து வரக்கூடிய டெலிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெளியிலே இருந்து வர ஆர்வம் காட்டிய ஆட்சித்தலைவர்களே வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்ற உண்மையை கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 301 பேர் விடுவிக்கப்படுவார்களா, அதை ஹமாஸ் ஒத்துக்கொள்ளுமா என்பதை இணைந்திருங்கள். செய்தி கிடைத்தவுடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.